அம்புலி சொந்தங்கள், உங்கள் எங்கள் அன்புக்கு உறவுக்கு ஒரு வணக்கம். சரி, எங்களுடைய அம்புலி ஊடாக நாங்கள் என்னென்ன விஷயங்களை வந்து எங்களுடைய சொந்தங்களுக்காக கொண்டு வரப்போகிறோம் என்ற வீடியோ தான் இது வீடியோ இருக்க போகுது. முதலாவது வந்து எங்களோட குட்டீஸுக்கு அம்புலி மாமாவும் குட்டீஸும் என்ற தலைப்பூடாக இந்த வீடியோவில் வந்து எங்களுடைய குழந்தைகளுடைய குட்டீஸினுடைய குட்டித்தனங்கள், சுட்டித்தனங்கள், அவர்களுடைய செய்யக்கூடிய திறமைகள், குழப்படிகளை வந்து உங்களுக்கு நாங்கள் திறப்போகிறோம். சரி, அப்போ அடுத்தது பார்த்துக்கிட்டு சொன்னால் எங்களுடைய படித்ததும் பிடித்ததும், நாங்கள் அன்றாடம் பார்க்கின்ற விடயங்களில் வந்து என்னென்ன விஷயங்கள் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் படிக்கின்ற விஷயங்கள் என்னென்ன விஷயங்கள் பயனாக இருக்குது, அது என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நாங்கள் திறப்போகிறோம் என்ற விஷயங்களை வந்து கொண்டு வர போகிறோம். சரி, அடுத்தது வந்து இந்த பக்கமாக ஒரு பெம்பல் அப்படின்னு சொன்னாலே சிரிக்கிறதுக்கும் சிந்திக்கிறதுக்கும் ஒரு விடயத்தை வந்து உங்களுக்காக நாங்கள் கொண்டு வர போகிறோம். சரி, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும் என்ற ஒரு பாடல் வரி உங்கள் எல்லோருக்குமே ஞாபகம் வந்து வரும். அது மாதிரி தான் எங்களுக்கும் காலம் வரும் வீடியோடாக எங்களுடைய திறமைசாலிகள், எங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திறமைசாலிகள், அவர்களுடைய திறமைகள், அவர்களுடைய அங்கீகாரங்கள், அடையாளங்களை வந்து நாங்கள் தெரியப்படுத்த போகின்ற ஒரு வீடியோவாக தான் எங்களுக்கும் காலம் வரும் வீடியோ இருக்க போகுது. சரி, இன்னும் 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 சுவாரஸ்யமான பயனுள்ள தகவல்கள் கொண்டு வர போகிறது எங்களுடைய அம்புலி. அம்புலி என்று சொன்னாலே மகிழ்ச்சிக்கும் முயற்சிக்கும் ஒரு அடையாளமாக இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய யூடியூப் சேனலை வந்து நீங்கள் மிக மிக முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக நாங்கள் போகு போடுகின்ற வீடியோ எல்லாத்தையுமே வந்து நீங்கள் பார்த்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இது அம்புலி.